சன்னதி உருவாக்கப்பட்டது. அப்போ அந்த கணவன் மனைவி என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே தேவ அன்புக்குள்ளே அங்கே கட்டி எழுப்பப்படுகின்ற பொழுதுதான் அங்கே விரிசல்கள் வராமல் இருக்கவும் சத்துரு உள்ளே நுழையாமல் இருக்கவும் அது ஒரு பெரிய வேலியாக இருக்கிறது. அல்லேலூயா. இன்றைக்கு அநேக குடும்பங்களிலே அநேக கணவன் மனைவிக்குள்ளே விரிசல்களும் போராட்டங்களும் வர காரணம் என்ன தெரியுமா? அங்கே தேவ அன்பினாலே கட்டப்பட்ட ஒரு குடும்பத்தை பார்க்க முடியாததுனால, எந்த அளவிற்கு நம்ம உலக பிரகாரமான காரியங்களினால, உலகத்தின் ஆடம்பரத்தினால, உலக க கனிகளினால நம்ம குடும்பத்தை கட்டி எழுப்ப ஆசைப்படுகின்றோமோ அந்த அளவிற்கு அங்கே போராட்டங்களும் அங்கே பிரிவினைகளும் அங்கே வாக்குவாதங்களும் அங்கே அகம்பாவங்களும், நான் தான் பெரிய ஆளு, நீ சொல்றத நான் கேட்க மாட்டேன், நான் சொல்றதா நீ கேட்கணும், உன் பேச்செல்லாம் இங்க வேலைக்காக, நான் தான் நிறைய சம்பாதிக்கிறேன், நீ என்னை விட கீழே தான், நான் உன்னை விட நிறைய படிச்சிருக்கிறேன். இந்த வாக்குவாதம் எல்லாம் எங்க இருக்கும்? தேவ அன்பு இருக்கிற குடும்பத்துல இருக்குமா? நிச்சயமா இருக்காது. தேவ அன்பு இருக்கிற குடும்பத்துல ஒன்றுக்கொன்று விட்டு கொடுக்கிற தன்மை இருக்கும். ஒருவர் ரொம்ப உயர ரொம்ப அழுத்தமா பேசினா மற்றவங்க தாழ்ந்து போவாங்க. விட்டு கொடுத்து பேசுகிற ஒரு சுபாவம் இருக்கும். அவங்க சண்டை போடுறாங்களா, நம்ம அமைதியா இருப்போம். அவங்க தேவையில்லாம வாக்குவாதம் பண்றாங்களா, நம்ம ஜெபிப்போம். இந்த ஒரு சுபாவத்துக்குள்ள இருக்கிற அந்த குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியுமே தவிர, இரண்டுமே ஒன்றுக்கு ஒன்று இருந்தால் ஒண்ணும் செய்ய முடியாது. எங்க ஒரு பேட்டரியில கூட நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்கா இல்லையா? ரெண்டுமே ஒரே இதா இருந்தா அங்க செயல்படுமா? அந்த பேட்டரி ஒர்க் ஆகுமா? இல்ல. அதே போலதான் நம்ம எல்லாத்துலயுமே தேவன் நம்மை இரண்டு வெவ்வேறு விதத்துலதான் படைத்திருக்கிறார். ஏற்ற துணை என்று சொல்லுகிற பொழுது எல்லாமே பாசிட்டிவா இருக்கிறது கிடையாது. அங்க நெகட்டிவ் இருக்கும், பாசிட்டிவ் இருக்கும், உயரம் இருக்கும், கட்டை இருக்கும், ஆஹ் கருப்பு இருக்கும், வெள்ளை இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா கர்த்தருடைய ஆலோசனையின்படி தேவ அன்பின்படி குடும்பத்தை கட்டி எழுப்பி பாருங்க, இடிக்க சத்துரு வந்தா கூட இடிந்து விழ கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். அல்லேலூயா.